A S T முதன்மைச் செய்திகள். Tamil பாரம்பரிய கலை மீட்சி பெற மித்ரா உதவுமா?
டிக்டாக்கை தடை செய்ய வேண்டாம். சோகத்தை ஏற்படுத்தும் மரண சம்பவங்களின் எதிரொலியாக Malaysia வில் டிக்டாக் செயலியை அரசாங்கம் தடை செய்து விடக்கூடாது.
Malaysia வில் தமிழர் கலை கலாச்சாரம் மீட்சி பெறுவதற்கு மித்ரா நிதியுதவி அளிக்க வேண்டுமென சமுதாய எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது.
மரண சம்பவங்கள் சோகத்தை ஏற்படுத்துகின்றன என்பது உண்மைதான்.
மலேசிய பாரம்பரிய கலைகளான உருமி மேளம், தவில், நாதஸ்வரம், பரதம் போன்ற கலைகள் நிதி நெருக்கடி காரணமாக நலிந்து வருகின்றன.
ஆனால் டிக்டாக் பயனீட்டு பார்வையில் பார்க்கும்போது சோகத்தை காட்டிலும் சுதந்திர கருத்து வெளிப்பாட்டு தன்மையும் வர்த்தக உயர்வையும் டிக்டாக் மூலம் அனைத்து இனத்தவரும் அனுபவித்து வருகிறார்கள்.
இக்கலைகளை மீட்சிப்படுத்தும் வகையில் மித்ரா திட்டங்கள் வகுத்து செயல்பட வேண்டும்.
இணைய செயலியை எப்படி பயன்படுத்துகின்றோம் என்பது நமது கைகளில் உள்ளது.
நமக்கு நாமே உதவி செய்து கொள்ள முடியாத சூழல் ஏற்பட்டால் நாளை நமது சந்ததியினருக்கு நமது உன்னதமான பாரம்பரிய கலை குறித்த சுவடுகள் கூட தெரியாமல் போகலாம்.
கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நாகரிகம் மறந்த நிலையில் டிக்டாக்கில் வலம் வந்தவர்கள் இப்போது அதே டிக்டாக்கை பயன்படுத்தி வர்த்தகத்தில் உயர்ந்து வருகிறார்கள் என்பதையும் கவனிக்க வேண்டும்.
கல்வெட்டும் கிடையாது, எழுத்து படிவமும் கிடையாது என்ற நிலையால் மலேசிய Tamil கலை தடுமாறும் சூழல் எதிர்காலத்தில் உருவாகும் அபாயம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
எனவே டிக்டாக்கை தடை செய்ய வேண்டும் என்ற பலமான குரலை செவிமடுக்கும் அரசாங்கம் வர்த்தக ரீதியாக இந்தியர்களுக்கும் உதவி வரும் இந்த செயலியை முடக்கிவிடக் கூடாது என்பதை கவனத்தில் கொள்வதும் சிறப்பாகும்.
கோவில் நிர்வாகத்திற்கு தெரியாமல் புதிய நிர்வாகமா? செந்தூல் ஸ்ரீ நாகம்மாள் கோவில் செயலாளர் ஹரிஹரன் போலீசில் புகார். செந்தூல் கம்போங் ரயில்வே ஸ்ரீ நாகம்மாள் கோவில் இன்னும் பூட்டியே கிடக்கிறது. உள்ளே நுழைய முடியவில்லை. கோவில் நிலப்பிரச்சனை அப்படியே இருக்கிறது. இப்போது எங்களுக்கு தெரியாமல் இப்போது திடீரென்று மூன்றாம் தரப்பு நிர்வாகம் முளைத்துள்ளது. உண்மையான கோவில் நிர்வாகத்திற்கு தெரியாமல் மூன்றாம் தரப்புடன் ஒய் டி எல் மேம்பாட்டு நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்ற தகவல் பெரும் அதிர்ச்சியை அளிக்கிறது. நாகம்மாள் கோவில் நிர்வாகம் முறையாக தேசிய பதிவு இலாக்காவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒய் டி எல் மேம்பாட்டு நிறுவனம் எங்களிடம் மட்டுமே பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமே தவிர திடீரென முளைத்த மூன்றாம் தரப்புடன் அல்ல என்று கோவில் செயலாளர் ஹரிஹரன் தெரிவித்தார். இது தொடர்பாக இன்று காலையில் செந்தூல் காவல் நிலையத்தில் புகார் செய்ததாக ஹரிஹரன் தெரிவித்தார். police புகாருக்கு பின்னர் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் டத்தோ ஏ கே ராமலிங்கம் மற்றும் பத்து தொகுதி தலைவர் பாலகுமாரன் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர்.
தலைவர், அவங்க துணைத் தலைவர், அப்புறம் செயலாளர், இவங்க இப்போ இந்த கோயில் சம்மந்தப்பட்ட பொறுப்பாளர்கள் தான் இதை வந்து இதுவரையில வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தின்னு இருக்காங்க. இந்த மேம்பாட்டு நிறுவனத்தோடு, அதாவது ஒய்டிஎல் நிறுவனத்தோடு இந்த பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற வேலையில் இப்போ திடீர்னு ஒரு தரப்பு, அதாவது மூன்றாவது தரப்பு, இந்த கோயிலில் வந்து எங்களுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே வருவதாகவும், இதை வந்து ஒய்டிஎல் நிறுவனம் ஏற்றுக்கொண்டு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவல் வந்திருக்க சூழ்நிலையில தான் இந்த தகவல் இப்போ செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது எல்லாரும் அறிந்தது போல கடந்த ஆண்டு பதினோராவது மாதம் டிசம்பர் மாதத்தில் வந்து இந்த கோயில் உடைபடும் சூழலிலிருந்து மீட்கப்பட்டு அதன் பிறகு தொகுதியின் நாடாளுமன்ற பிரதிநிதி மாண்புமிகு பிரபாகரன் அவர்கள் மற்றும் துணை அமைச்சர் மாண்புமிகு சரஸ்வதி கந்தசாமி அவர்கள் இவர் இருவரும் இணைந்து மேம்பாட்டு நிறுவனத்தோடும் மற்றும் கூட்டுறவு பிரதேச மாநிலத்தின் அமைச்சர் மாண்புமிகு சலேஹா அவரோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறி இது நாள் வரையில் கோயில் நிர்வாகத்துக்கு வந்த ஒரே தகவல் என்ன அப்படின்னா, மாண்புமிகு துணை அமைச்சர் துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிற சூழ்நிலை என்ன அப்படின்னா, அந்த கடிதத்தில் அவர்களால் வந்து இனி வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது, இதான் வந்து கூட்டுறவு பிரதேசம் வந்து அவங்க அமைச்சர்கள் அவங்க முடிவு.
வெள்ள தடுப்புக்கு தொன்னூற்று ஐந்து கோடி வெள்ளி. நாடு முழுவதும் நதி பாதுகாப்பு மற்றும் வெள்ளத்தால் எழும் அவசரகால பணிகளுக்காக பனிரெண்டாவது மலேசிய திட்டத்தின் கீழ் அரசாங்கம் தொன்னூற்று ஐந்து கோடி வெள்ளியை ஒதுக்கீடு செய்துள்ளதாக எரிசக்தி மற்றும் நீர் உருமாற்றத்துறை அமைச்சரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் மக்களவையில் அறிவித்துள்ளார். அந்த நிதியில் நாற்பத்தி ஒரு கோடி வெள்ளி வெள்ள தடுப்பு பணிகளுக்காக ஒதுக்கப்படும். எஞ்சிய ஐம்பத்தி நான்கு கோடி வெள்ளி வெள்ளத்தால் சேதமடைந்த கட்டமைப்புகளை சீரமைப்பது போன்ற அவசர கால பணிகளை மேற்கொள்ளவும் வடிகால் மற்றும் நீர் பாசனத்துறைக்கும் வழங்கப்பட்டுள்ளது. ஆண்டு இறுதி மழைக்காலத்தை நாம் சந்திக்கப் போகின்றோம் என்பதால் முன்னெச்சரிக்கை கருதி இந்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் தெரிவித்தார். உணவகத்தில் புகைப்பிடித்தால் சுட்டுக் கொலையா? எங்கள் உணவகத்தில் புகைப்பிடித்தால் சுட்டுக் கொலை செய்யப்படுவீர்கள். அப்போதும் உயிரோடு இருந்தால் மீண்டும் ஒருமுறை சுடப்படுவீர்கள் என வினோதமான அறிவிப்பு பலகை ஒன்று பத்தாலங்கியாவில் உள்ள உணவகம் ஒன்றில் வைக்கப்பட்டுள்ளது. இதனை கண்ணுற்ற உணவக வாடிக்கையாளர் ஒருவர் அதனை படம் பிடித்து இணைய ஊடகங்களில் பதிவேற்றம் செய்துள்ளார். அதனை எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் பார்த்துள்ளனர். இரவு பத்து மணிக்கு police நிலைய வேலிக்கதவு மூடப்படும். நாடு முழுவதும் உள்ள police நிலையங்களின் வேலிக்கதவு இரவு பத்து மணி தொடங்கி மூடப்படும் என உள்துறை அமைச்சு அறிவித்திருந்தாலும் police நிலையம் வழக்கம் போல செயல்படும் என்பதால் பொதுமக்கள் தங்கள் புகார்களை வழக்கம் போல வழங்கலாம் என தேசிய police படைத் தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் உசேன் தமது அறிக்கை வாயிலாக அறிவித்துள்ளார். கடந்த மே மாதம் ஜொகூர் மாநிலத்தின் உளுத்திராம் police நிலையத்துக்குள் ஆயுதத்துடன் நுழைந்த முகமூடி ஆசாமி ஒருவர் போலீசாரை நோக்கி தாக்குதல் நடத்தியதைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
போலீஸ்காரர்களின் பாதுகாப்புக்காக பிரதான முன்வேலி வாசல் கதவு மூடப்படுகிறது. மூடப்படுவது வேலிக்கதவு மட்டுமே. உள்ளே police வீரர்கள் வழக்கம் போல தங்கள் கடமையை செய்து கொண்டிருப்பார்கள் என்பதால் பொதுமக்கள் தங்கள் புகார்களை தெரிவிக்க இயலும் வாசலை நிரந்தரமாக மூடிவிடுங்கள் என கருத்து பதிவேற்றங்கள் இணைய ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது என்பதையும் நாம் அறிவோம். ஆயினும் பொதுமக்கள் பாதுகாப்புக்காக இயங்கும் police வீரர்களின் பாதுகாப்புக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பது அவசியம் என அவர் கருத்துரைத்து உள்ளார். மூச்சு திணறலுக்கு ஆளான அந்தோணி லோக். மக்களவையில் இன்று நடைபெற்ற கேள்வி நேரத்தின் போது போக்குவரத்து அமைச்சர் அந்தோணி லோக் மூச்சு திணறலுக்கு ஆளானார். சுபாங் நாடாளுமன்ற உறுப்பினர் வாங் சென் எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்க எழுந்த அந்தோணி லோக் நெஞ்சை பிடித்துக் கொண்டு நிலை தடுமாறினார். அப்போது அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. இதனால் மக்களவையில் பரபரப்பு ஏற்பட போக்குவரத்து துறை துணை அமைச்சர் டத்தோ அஸ்பி அபினோலா எழுந்து கேள்விக்கு பதிலளித்தார். அந்தோணி லோக் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றும் அவரது உடல்நிலை மீது அக்கறை கொள்ள வேண்டும் எனவும் மக்களவை உறுப்பினர்கள் ஒரு சேர அவரிடம் வேண்டுகோள் விடுத்தனர். சில நொடிகளில் அந்தோணி லோக் இயல்பு நிலைக்கு திரும்பினார்.